இஸ்லாமிய மார்க்கத்தில் மாதங்களுக்கு என்று சொல்லி ஒவ்வொரு மாதங்களுக்கும் சிறப்புகளை இஸ்லாம் சொல்லக்கூடியதாக இல்லை. குறிப்பிட்ட ரமலான் மாதம் என்ற ஒன்று, நோன்பு என்ற ஒன்றை அல்லாஹ் கடமையாக்கியிருக்கிறான். இன்னும் நான்கு மாதங்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் புனிதப்படுத்தி ஆக்கியிருக்கிறான். இதை தவிர ஒவ்வொரு மாதங்களுக்கும் இந்த மாதங்கள் நீங்கள் என்னென்ன காரியங்கள் செய்ய வேண்டிய மாதங்கள் என்றெல்லாம் சடங்குகள் சம்பிரதாயங்கள் சொல்லப்பட்ட ஒரு மார்க்கமும் அல்ல. அதே போல ஒவ்வொரு மாதத்துக்கும் மூட நம்பிக்கை சொல்லப்பட்ட வழிமுறையும் இந்த இஸ்லாத்தில் இல்லை. ஆனால் நடைமுறையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஸஃபர் மாதத்தில் வந்து ஒரு பீடை மாதமாக கருதக்கூடிய கலாச்சாரம் இருக்கிறது. மக்கள் எல்லாம் எவ்வளவு வழிகேடில் இன்னும் மிச்சம் இருக்கிறார்கள் என்பதற்கு இதெல்லாம் ஒரு ஆதாரம். ஸஃபர் மாதத்தை பீடை மாதமாக கருதுகிறார்கள். இந்த மாதத்தில் வந்து ஒரு துன்பங்கள் குழப்பங்கள் எல்லாம் அதிகரிக்கும் என்று எண்ணுகிறார்கள். அதனால தான் ஸஃபர் மாதத்தில் திருமணம் எல்லாம் என்ன செய்ய மாட்டாங்க, நடத்த மாட்டாங்க. நபிகள் நாயகம் அவர்கள் நோய்வாய்ப்பட்ட மாதம் வந்து ஸஃபர் மாதம் என்ற அடிப்படையில் இந்த ஒரு வாதத்தை எல்லாம் முன்வைத்து இப்படி சொல்லக்கூடிய கலாச்சாரத்தை பார்க்கிறோம். இஸ்லாத்தில் நல்ல நேரம் என்றோ கெட்ட நேரம் என்றோ எந்த ஒன்றுமே கிடையாது. எந்த ஒரு காரியத்தையும் நாளை வைத்து அல்லாஹ் தீர்மானிப்பது கிடையாது, நபரை வைத்து தான் தீர்மானித்திருக்கிறான். இந்த நபரை வைத்து தான் இந்த காரியம் நடக்கிறதே தவிர இந்த நாளை வைத்து அது நடக்கிறது கிடையாது. இதன் விதியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கியிருக்கிறான். ஆனா நாளை வைத்து ஒரு கலாச்சாரத்தை தீர்மானிக்கக்கூடிய அடிப்படை தான் சமுதாயத்தில் இருக்கிறது. இதற்கு காரணம் பிற மத கலாச்சாரம், பிற மத நம்பிக்கை. அவங்க நம்பிக்கையில அடிப்படையில் அவங்க நல்ல நாள் கெட்ட நாள், நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்கிறார்கள் என்றால் அவங்க மத நம்பிக்கை அவங்க செய்கிறாங்கன்று போயிடும். அதை வந்து ஒப்பிட்டு காப்பி அடித்து செய்யக்கூடியவர்களாக யார் இருப்பார்களோ அவர்கள் பேரளவுக்கு தான் இஸ்லாமியர்களாக நம்ம இருக்க முடியுமே தவிர அல்லாஹ்வுடைய பட்டியலில் நம்ம முஸ்லீமா இருக்க முடியாது. நபிகள் நாயகம் அவர்கள் இந்த தௌஹீத் என்ற கொள்கையை கொண்டு வரும் பொழுது நிறைய மூட நம்பிக்கை மக்களுக்கு இருந்தது. அந்த மூட நம்பிக்கையெல்லாம் நபிகள் நாயகம் ஒழித்து கட்டி வந்தார்கள். அதுல ஒரு மூட நம்பிக்கை என்ன தெரியுமா? ஸஃபர் மாதத்தை இன்றைய முஸ்லிம்கள் எப்படி சில பேர் ஒரு சுன்ன ஜமாத்தில் இருக்கக்கூடிய பெருமக்கள் ஒரு மூட நம்பிக்கை என்று கருதுகிறார்களோ அதே போல ஜாஹிலியாவுல இருந்த மக்களும் இந்த சஃபரை பீடன் கருதுனாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழிச்சு கட்டினாங்க. புகாரில பாருங்க, அஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஏழு, அஞ்சாயிரத்தி எழுநூத்தி பதினேழு, அஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு, அஞ்சாயிரத்தி எழுநூத்தி எழுபது, ஐந்தாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணு, எழுபத்தஞ்சு என்ற எண்ணெல்லாம் பார்க்கலாம். என்ன வருகிறது? லா அதுவா வலா தியரத்த வலா ஹாம்மத்த வலா சஃபர வ ஃபிர்ர மினல் மஜ்தூமி கமா தஃபிர்ரு மினல் அசத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், தொற்று நோய் என்பதே கிடையாது. ரெண்டாவது சொல்கிறார்கள், பறவைகளை கொண்டு சகுனம் பார்ப்பாங்க. அந்த காலத்துல பறவையை பறக்க விட்டு சகுனம் பார்ப்பாங்க. பறவை சகுனம் என்பதே கிடையாது.
ஆந்தையை வச்சு சகுனம் பார்ப்பாங்க, ஆந்தை சகுனமே கிடையாது. அதே மாதிரி ஸஃபர் மாதத்தை பீடை என்று கருதுகிறார்கள், ஸஃபர் மாதம் பீடை என்பதே கிடையாது என்கிறார்கள் ரசூல்லா. பறவையை வைத்து சகுனம் பார்க்கிறது இல்லை, ஆந்தையை வைத்து சகுனம் பார்ப்பது இல்லை, ஸஃபர் மாதத்தை பீடையா பார்க்கிறது இல்லை என்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். இந்த கலாச்சாரம் இன்றைய முஸ்லிம்களிடத்தில் இருக்கிறத பார்க்கிறோமா இல்லையா? நல்ல நேரம் கெட்ட நேரம் இதெல்லாம் பார்க்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் அதா அர்ராஃபன் ஃபஸஅலஹு அன் ஷைஇன் லம் துக்பல் லஹு ஸலாத்துன் அர்பஈன லைலா. எவன் ஒருவன் இந்த ஜோசியக்காரன் நல்ல நேரம் கெட்ட நேரம் எல்லாம் பார்க்கிறாங்களே, இவர்களிடத்தெல்லாம் சென்று ஏதாவது ஒன்று கேட்டு விட்டாலேயே அவர்களுடைய நாற்பது நாள் தொழுகை ஏற்கப்படாதுன்னு நாங்க ரசூலுல்லாஹ். நாற்பது நாள் தொழுகை என்ன செய்யப்படாது, ஏற்கப்படாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே தக்தீர் மீது நம்ம நம்பிக்கை வைத்து இது போன்ற மூட நம்பிக்கை கலாச்சாரத்தை ஒழிக்க நாம் எல்லாம் பிற அனைத்து மக்களுக்கும் இந்த தாவா பணியை குர்ஆன் ஹதீஸினுடைய செய்திகளை கொண்டு போக வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்பேற்பட்ட நன்மக்களாக உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கேட்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.